இந்த கேமரா வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்றா போல அந்த தம்பி. இது ஒரு ட்ரைபாட்ல போட்டு அப்படி வச்சோம்னா நல்லா இருக்கும். என்னன்னு ஒன்று இருக்குது, அப்படியே பேட்டரி போட்டு எடுத்துட்டு போகலாம்.
Hello friends, welcome back to our channel. Friends, இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோவுடைய முழு வீடியோ வந்து நாளைக்கு ஆறு மணிக்கு வந்து போஸ்ட் பண்ண போறேன். இதுல வந்து நிறைய சுவாரஸ்யமான பொருட்கள் எல்லாம் நீங்க பார்க்க போறீங்க. செகண்ட் வேர்ல்டு வார் டைம்ல எல்லாம் யூஸ் ஆன சில பொருட்கள் எல்லாம் நான் இதுல காமிக்க போறேன். ஸோ நீங்க அதை மறக்காம பாருங்க. நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷன்ல ஆளுன்னு இருக்கும், அதை கொடுங்க. நான் போஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இந்த வீடியோ முழுசா பார்த்து என்ஜாய் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு இதே வீடியோ வந்து பாத்தீங்கன்னா நல்ல டீட்டெயில்டா நம்ம பார்க்கலாம். இதுல நிறைய வீடியோ, நிறைய பொருட்கள் வந்து நான் காமிக்க முடியல. ஃபுல் வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பொருட்கள் நான் காமிக்கிறேன். அந்த வீடியோ ரொம்பவே நல்லா இருக்கும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நாளைக்கு ஆறு மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட சேனல்ல வரப்போகுது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஜெர்மனுடைய white machine, made in Germany, ஜெர்மனோட white machine இது.
இது எவ்வளவு வருஷத்து பழமையானது எனக்கு?
இதெல்லாம் நூறு வருஷம் கடந்தது. இது நூறு வருஷம் பழமை.
நூறு வருஷம் கடந்துருச்சு.
இது ஓல்டு டெலிகிராம். இது இதுதான் இப்படிதான் டைப் பண்ணுவாங்க. இது எல்லாமே மோர்ஸ் கோடுன்னு சொல்லுவாங்க. டாட் it dot அப்படின்னுவாங்க. இதெல்லாம் இது இப்படிதான் தட்டுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஏன்னாக்கா ரெண்டு டெ இந்த டெலிஃபோன் இது இது ப்ரெஸ் பண்ணிட்டு தான் பேசுவாங்க.
ஓகே,
அப்போ ரொம்ப பழமை, நைன்டீன் ஃபார்ட்டி டூ இது second world war five, அதாவது நாற்பது நாப் முப்பத்தொம்போதுலேருந்து யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
சரிங்கண்ணா. Nineteen forty two second world வாரில்
இது இப்படி விட்டு எறியும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்வஸ்திக் மாதிரியே போகும்.
சுற்றிட்டு போவோம்.
ஆமாம், அதனால இது பேர் ஸ்வஸ்திக் வளரி.
ஸ்வஸ்திக் வளரி
டீ கொடுத்துட்டு கீ கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தோரு நாள் ஓடிட்டே இருப்பார்.
ஓடிட்டே இருக்கும்.
ஆமாம்,
அடிக்கும் பாருங்க.
இதெல்லாம் ஃபிலிம் ரோல் கேமராங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சவுண்டே நல்லாயிருக்கும்.
ஓகே, அடடா, இந்த சவுண்டை மறுபடியும் பண்ணுங்கண்ணே. இந்த சவுண்டை தான் கேட்கணும்.